Moondru Kaal Munivar என்னும் இந்த ஷார்ட் வீடியோவில் நீங்க பார்க்க போறது பிரிங்கி மகரிஷியின் சுவையான கதையை தான். பிரிங்கி மகரிஷி சிவகணங்களில் நந்திக்கு அடுத்து முக்கியமானவராக கருதப்படுகிறார். பிரிங்கி தலை சிறந்த சிவபக்தர். அவர் தினமும் சிவனை மட்டும் வணங்கி உமையை வணங்காமல் சென்றார். அதனால் உமையம்மை மனம் வருந்தினாள். அடுத்த நாள் பிரிங்கி வந்தபோது உமை சிவனின் அருகில் நெருங்கி அமர்ந்தாள். அப்பொழுதும் பிரிங்கி உமையை வணங்கவில்லை. அவர் வண்டு வடிவம் எடுத்து இருவரின் இடையே புகுந்து சிவனை மட்டும் வலம் வந்தார். இதனால் கோபம் கொண்ட உமை பிரிங்கி முனிவரை ரத்தத்தையும் சதையையும் இழக்குமாறு சபித்தாள். அவர் எலும்பும் தோலுமாக சோர்ந்து சிவனின் காலடியில் வீழ்ந்தார். பிரிங்கிக்கு மனமிறங்கிய சிவன் அவருக்கு மூன்றாவது காலை கொடுத்தான். இப்படித்தான் பிரிங்கி முனிவர் மூன்று கால் முனிவர் ஆனார். உமையம்மை அவருக்கு பாடம் புகட்ட விரும்பினாள். உமை கடுமையான தவம் செய்து சிவனின் இடபாகத்தை வேண்டி பெற்றாள். உமையொரு பாகனாக பிரிங்கி முனிவருக்கு காட்சி கொடுத்து சிவன் வேறு சக்தி வேறு இல்லை, இருவரும் ஒன்றுதான் என்பதை அவருக்கு உணர்த்தினர். தான் செய்த தவற்றிற்காக மனம் வருந்திய பிரிங்கி தமிழகம் வந்து ஒரு மலை மீது அமர்ந்து தவம் செய்தார். பக்தருக்கு மனமிறங்கிய சிவன் நந்தி ரூபத்தில் காட்சி கொடுத்தான். பிரிங்கி தவம் செய்ததால் அந்த மலை பிரிங்கி மலை என்று பெயர் பெற்றது. பின்னர் அந்த பெயர் மருவி பரங்கி மலை என்றானது என்பது செய்தி. பிரிங்கி மலை மேலே நந்தீஸ்வரருக்கு விஜயநகர கால கோயில் ஒன்று இருந்தது. அது போர்ச்சுகீசியரால் அழிக்கப்பட்டது. தற்போது நந்தீஸ்வரருக்கு ஆதம்பாக்கத்தில் கோயில் அமைத்து வழிபட்டு வருகிறார்கள். எங்கு சிவன் இருந்தாலும் அங்கு பிரிங்கி இருப்பார் என்று சொல்லும் அளவுக்கு அவர் சிறந்த சிவபக்தர். சிவன் கோயில் சிற்பங்களில் காண முடியும். படத்தில் நீங்கள் பார்ப்பது காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயில் பதினாறு கால் மண்டபத்தூணில் இருக்கும் பிரிங்கி. எலும்பு தெரியுமாறு மூன்று கால்களுடன் சின்முத்திரை தாங்கி நிற்கிறார். வட இந்தியாவிலும் காண முடிகிறது. இந்த சிற்பத்தில் கைகளில் தடியும் அக்னியும் ஏந்தி எலும்புகள் தெரியுமாறு மூன்று கால்களுடன் கால்களுடன் அமைக்கப்பட்டுள்ளார். அடுத்து உள்ள சிற்பத்திலும் எலும்பு தெரியுமாறு மூன்று கால்களுடன் கைகளில் கவரியும் தண்டும் இருப்பது போல் செய்துள்ளார்கள். சில இடங்களில் மூன்று கால்களுக்கு பதிலாக கையில் ஊன்றுகோலுடன் காட்டப்படுகிறார். இது எல்லோரா குகை கோயிலில் சிவனின் காலுக்கு கீழ் பிரிங்கி ஊன்றுகோலுடன் நிற்பது போன்ற சிற்பம். பிரிங்கியின் கதை சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம்.